சிவா திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். அன்னதானம் வந்து சிறப்பான முறையில் நம்மால் இயன்ற அளவிற்கு தொடர்ந்து நம்ம பல்வேறு திருத்தலங்களை வந்து சென்று இறை தொண்டாற்றி இறைத்தமிழை பதிகங்கள் பாடி பதிகங்கள் இயற்றி அருள்மிகு திருநூலனாய திருச்சொல்லுக்காக பாடல்கள் இயற்றி ருத்ராட்சங்கள் வழங்கும் பணிகளும் 1,08,000 ருத்ராட்சங்கள் வழங்கும் பணியில் முதற்கட்டமாக ஒவ்வொரு திருத்தலங்களிலும் குறைந்தது 108இலிருந்து அதிகபட்சம் 1008 ருத்ராட்சங்கள் வரை வழங்கி வருகிறோம். கூடவே அடியார்களுக்கு வயிற்றை ஆற்றுப்படுத்தும் நிகழ்வான உணவும் வழங்கி வருகிறோம். இந்த மற்ற தரைத்தளங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் சிக்கல் இல்லை. இதுபோல் மலையேறி வரும் திருத்தலங்களுக்கு சில அன்பர்கள் வந்து இங்கு வந்து தொகையாக நீங்கள் வந்து கொடுக்குறீங்க. அதற்கு மேலாக ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், நீங்கள் அடிவாரத்திலிருந்து வருகிற பொழுது உங்களால் முடிந்த அரிசி, பருப்பு இது போன்ற வாங்கி வந்து, ஏன்னா இங்கே வந்து மிகப்பெரிய சிக்கலே வந்து அந்த சுமை தான். என்னென்னா இங்கே தொகை வந்து சேர்வதில் எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் நம்ம அந்த தொகையை கொண்டு போய் கீழே தான் நம்ம பொருட்கள் வாங்கி மேலே ஏற்றிட்டு வரணும். அதனால் மற்ற தரை தலங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அது தொகையாக வந்தால் கூட நம்ம உணவு வந்து அதில் நம்ம வாங்கி நம்ம செஞ்சு அடியார்களுக்கு வயிற்றை ஆற்றுப்படுத்துகிறோம். இது போன்ற இடங்களுக்கு நீங்கள் வந்து கீழேருந்து வரும்போதே சில உணவுப் பொருட்களை வாங்கி வந்தால் ரொம்ப உதவியாக இருக்கும். தொடர்ந்து, ஏன்னா நீங்கள் இல்லாமல் இது சாத்தியமே இல்லை. ஏன்னா இந்த உலகத்தில் எந்த உடல் உறுப்பும் இல்லாத மனிதன் இருக்கலாம், ஆனால் வயிறு இல்லாத மனிதன் இல்லவே இல்லை. அதனால தான் வந்து நம்ம வயிற்றை ஆற்றுப்படுத்தும் நிகழ்வு வந்து தொடர்ந்து இந்த இறைத்தமிழ் ஊடாக பங்கெடுத்து வருகிறது. நீங்கள் தொடர்ந்து பல்வேறு உதவிகள் செய்து கொண்டு வருகிறீர்கள். உத்தரகோசமங்கையிலிருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. என்றுமே நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த கந்து குழுமம். ரொம்ப மகிழ்ச்சி. திருச்சிற்றம்பலம்.